அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது சமீப காலமா தமிழகம் முழுவதும் சென்னை மாநகராட்சியில் தொடங்கி தமிழகம் முழுவதும் இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மதுரை உட்பட திருப்பூர், இன்னும் பல நகராட்சிகள்ல வந்து பேரூராட்சிகள்ல வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து பணி நிரந்தரம் கோரி தனியார் மயத்தை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனா வந்து திமுக அரசு வந்து உறுதியாக இருக்கிறது தனியார் மயத்துல. ஆனால் அவர்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், திமுகவும் சரி அண்ணா திமுக காங்கிரஸ் எதுவா இருந்தாலும் வந்து அவங்க வந்து தொழிலாளி வர்க்கத்துக்கு எளிய மக்களுக்கு சேவை செய்ய வரல. முதலாளித்துவ அமைப்பை கட்டி காப்பாற்றவும் முதலாளித்துவத்தை வளர்க்கவும் தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் இருக்கிறார்கள். அதனால வந்து தனியார் மயத்தை எந்த காரணத்தை கொண்டும் அவர்கள் வந்து கைவிட மாட்டார்கள். அப்படி கைவிட வைக்க வேண்டும் என்றால் ஒரு நீண்ட பெரும் போராட்டத்தின் மூலம் தான் அவர்களை அதை வந்து கைவிட வைக்க முடியும் அப்படின்றதான். நான் இந்த நேரத்துல சில பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர்களாக இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வந்து தேவை கிடையாதுன்றாங்க. இது சம்பந்தமா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் தெளிவா வந்து பதில் அளித்திருக்கிறார். அதாவது பணி நிரந்தரம் என்பது நீ தூய்மை பணின்றது மட்டும் இல்ல, எந்த இடத்துல இருந்தாலும் தொழிலாளிக்கு வந்து பணி நிரந்தரம் என்பது அதன் மூலம் வந்து அவருடைய வாழ்க்கை வந்து பாதுகாப்பா இருக்கும். இது தூய்மை பணியாளருக்கு மட்டும் இல்ல, எந்த தொழிலாளிக்கும் பணி நிரந்தரம் என்பது பாதுகாப்பா இருக்கும். ஆனா அங்க தூய்மை பணியாளர் குறிப்பிட்டு சொன்னா கூட அது வந்து அந்த பணியிலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும் என்ற நோக்கத்தில் சொன்னாலும் தற்காலிகமாக அந்த பணி பாதுகாப்பு என்பது மூலம் அதன் மூலம் அவர்களுடைய வாங்கும் ஊதியம் என்பது உயரும். அந்த ஊதியம் உயர்வதன் மூலம் அவருடைய வாழ்க்கை தரம், அவருடைய பிள்ளைகளுடைய படிப்பு, கல்வி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல அவர்களால் முன்னேற்றம் அடைய முடியும். இதுதான் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் சண்முகமும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சொன்னார். ஆனா இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தலித் அமைப்பும் இடதுசாரிகளும் வேறுபடுறது எங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வர்க்க விடுதலையில் தான். அதாவது இன்றைக்கும் இந்தியாவுல 84% விவசாய தொழிலாளர்கள் யாருன்னா பட்டியலின பழங்குடியின மக்கள் தான். ஆக உழுபவர்களுக்கு நிலம் சொந்தம் என்று இந்த நிலச்சீர்திருத்த சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று எந்த தலித் அமைப்புகளும் கோரிக்கை வைக்கல. இந்த சாதியை நீங்க கிராமத்துக்கு போனீங்கன்னு சொன்னா அங்க ஏன் ஒடுக்குமுறை நிலவுது? ஒடுக்குமுறைக்கு மிக முக்கிய காரணம் பொருளாதார ரீதியாக ஒரு பலமாக பட்டியல் சாதி சமூக மக்களும் பழங்குடியின மக்களும் இல்லாதது ஒரு முக்கிய முக்கிய காரணம். அது மட்டும் காரணம் இல்ல, கருத்தியல் ரீதியான காரணங்களும் இருக்குது. ஆனா மெயின் காரணம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பொருளாதார. ஏன்னு சொன்னா நீங்க கிராமப்புறத்துக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா நிலம் யார் கையில் இருக்குதுன்னா கிராமப்புற பொருளாதாரத்தினுடைய ஆயுதம் என்பது நிலம். அந்த நிலம் யார் கையில் இருக்குதுன்னு சொன்னா முற்பட்ட சமூகத்தினர் கையில் இருக்குது, பட்டியல் சமூகத்தினர் கையில் கிடையாது. ஆகவே என்னன்னா இந்த நிலம் என்பது உழுபவனுக்கு நிலம் சொந்தம் என்ற அந்த கோரிக்கையை எந்த தலித் அமைப்புகளும் வைக்கல. அதை வைக்கிறது யாருன்னா இடதுசாரிகள் மட்டும்தான். வைக்கிறது கோரிக்கை வச்சதோட மட்டும் இல்ல, இடதுசாரிகள் ஆட்சியில் ஏற்கனவே இருந்த மேற்கு வங்காளம், திரிபுரா, இப்போது இருந்து கொண்டிருக்கிற கேரளாவிலும் வந்து பாத்தீங்க சொன்னா பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை இந்த பட்டியல் சாதி பழங்குடியின மக்களுக்கு பிரித்து நிலத்துக்கு அவர்களை சொந்தக்காரர்களாக்கி இருக்கிறார்கள். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து உத்தரப்பிரதேச பிஜேபி ஆகக்கூடிய வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களை போல அல்லது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதிய அந்த வன்கொடுமைகள் இங்க நடக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடதுசாரி ஆட்சியில் இருந்த அல்லது இருந்து கொண்டிருக்கிற மாநிலங்கள்ல இப்படிப்பட்ட சம்பவங்கள் பெருசா நடக்கிறது இல்லை. அந்த சாதிய சிந்தனையே இல்லைன்னு சொல்லி நான் மறுக்கிறேன். ஆனால் இப்படிப்பட்ட சாதி ரீதியான கொடுமைகள் என்பது இந்தியாவில நடக்கிற மாதிரி, இந்தியாவில மற்ற மாநிலங்கள்ல நடக்கிற மாதிரியோ தமிழகத்தில் நடக்கிற மாதிரியோ நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இடதுசாரிகள் ஆட்சியில் இருந்த மாநிலங்கள்லயோ அல்லது இருந்து கொண்டிருக்கிற கேரளாவிலேயோ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படிப்பட்ட சாதிய வன்கொடுமைகள் பெரியதாக வந்து தலை தூக்காமல. ஏன்னா இந்த பட்டியல் பழங்குடி சமூக மக்களை அவர்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்து என்பது பொருளாதார ரீதியாக வழங்கியிருக்கிறது இடதுசாரி அரசாங்கங்கள். அதே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வர்க்க விடுதலை சம்பந்தப்பட்ட விஷயம். இது இந்த பட்டியல் சமூக மக்கள், ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வந்து விடுதலை பெறணும்னு சொன்னா அது வர்க்க விடுதலையின் மூலம் தான் அதை பெற முடியும் என்பதை வந்து கணக்கில் கொள்ள வேண்டும் என்பதை வந்து தெரிவித்துக் கொண்டு நன்றி.